அடுப்பு வந்து எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு அவிய வைப்போம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். என்ன தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்றால் மரவள்ளி கிழங்கு கிடக்குது.
அதான் ம்
ஏற்கனவே உள்ள காணொலியில் நாங்கள் மரவள்ளி நட்டிருந்தது காட்டியிருப்போம். கணக்காக இல்லை, ஒரு அளவாக தான் நட்டிருந்தோம் நாங்கள். ஏன்னா ஒரு கொஞ்சம் இடம் இருந்தது, அதுக்குள்ளே நட்டிருந்த நாங்கள்.
நட்டிருந்ததோ ம்
அதோட நேற்று பிடுங்கி கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டேன். கொஞ்சம் பிடுங்கி கொடுத்தாச்சு.
அரைவாசிக்கு கொஞ்சம் குறைவாக பிடுங்கி கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நேற்று எவ்வளோ கொடுத்தாங்க? ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஐம்பத்தி ரெண்டு கிலோ மரவள்ளி கிழங்கு கொடுத்த நாங்கள்.
ஐம்பத்தி ரெண்டு கிலோ. ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் என்றால் விடிய எனக்கு சாப்பாடு தானே.
ஓ
விடிய சாப்பாடு இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
அவிச்சு சம்பளம் வந்து இடிச்சு கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் கஞ்சி தான் வைக்க போகிறோம்.
ம்
ஏன்னா நேற்று பிடுங்க அவிச்சு சம்பளம் இடிச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள்.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து கஞ்சி வச்சு குடிப்போம்ண்டு காலமை சாப்பாடாகவும் இருக்கும் தானே இது வந்து. அப்போ அதை தான் செய்து காட்ட போகிறோம். அதோட வந்து இந்த மரவள்ளி இருக்கிறதால என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் யானை வந்து வர தொடங்கிட்டுது
இப்போ கூடுதலாக வந்து இந்தியாவில் எங்கட பக்கம் வந்து அடிக்கடி அடிக்கடி அண்டு ஒவ்வொரு நாளும் ஜானை வருது.
அடிக்கடி.
எங்களுக்கு எங்கட அன்றைக்கி இன்னும் பெற இல்லை. ஆனால் மரவள்ளியை கண்டா ஒவ்வொரு நாளும் வரும்.
ஏனெண்டா நாங்கள் அந்த வெளிச்சம் ஒரு லைட்டை வந்து கிட்டவா இந்தால எடுத்து போட்டிருக்கிறோம். என்ன கொஞ்சம் வெளிச்சமாக போட்டிருக்கிறோம்.
ம்
அதனால என்னமோ பின்பக்கத்தால் அப்படியே போய் அங்கே வயல் பக்கம் எல்லாம் போயிடுது. அதே மாதிரி முன்பக்கமும் வந்துட்டுது. இரவு வந்து முன்பக்கம் வந்து நான் எழும்பு எல்லாம் மாமி சொன்னால் முன்னுக்கு வந்துட்டுதுன்னு சொல்லி தாங்கள் வந்து அந்த சத்தம் போட்டு எல்லாம் போ போக போயிட்டுதாமன்னு சொல்லி. அப்போ இந்த மரவள்ளி அதுகள்னு சொன்னால் இன்னும் விருப்பப்பட்டு வேற யானை பார்ப்போமோ.
ம் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன அப்படி பார்ப்போம். இவருங்க இதில் எப்படி கிழங்கு கிடக்குண்டு. ஒரு கிழங்கு உள்ளுக்கு அறந்து போனேன். வட்டி எடுக்கட்டா? ஏ இதெல்லாம் நல்ல பெரிய கிழங்கு. இதில் ஒரு மரத்தை பிடுங்குவோம். ஒட்டு மரம் பிடுங்கினா காணுமென்று நினைக்கிறேன். ஒரு அளவளவான கிழங்கு எல்லாம்.
ம்
ஐயையோ
அநியாயமாக போகுது. காணும் நினைக்கிறேன். இதில் எங்கடாக்கு பெரிய கிழங்கு ரெண்டு.
காணுமா?
ஓ காணும் காணும் காணும்.
எங்களுக்கு கஞ்சி வைக்கிறதுக்கு கிழங்கு காணும். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ தொடக்கம் ரெண்டு கிலோ கிழங்கு வரும் இது.
ம்
இப்போ நாங்கள் இதை முதல் வந்து கழுவி எடுக்க போகிறோம். ஏண்டா மழையும் பெய்திருந்தபடியாக செம்பாட்டு மண் தானே, அதனால் வந்து சரியாகவே மண் பிரண்டிருக்கு. முதல் கிழங்கை முழுசாகவே கழுவி போட்டு இப்போ வந்து நாங்கள் உரிக்க தொடங்குவோம். ரெண்டு மூணு தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுக்க வேணும். நிறைய மண் பிரண்டு இருக்குது.
ம் பாருங்க செம்பாட்டு கலர் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் ரெண்டு மூணு தரம் கழுவி எடுத்துட்டோம். இதை வந்து உரிச்சு போட்டும் இன்னொருக்கா கழுவி எடுப்போம். ரெண்டா உரிக்க சில நேரங்களில் அந்த செம்பாட்டு மண் வந்து கிழங்குல பிறழும். ஆக பெரிய கிழங்கா இருக்கிறபடியாக நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி போட்டு உரிச்சு எடுப்போம். ஆனால் நல்ல கிழங்கு எங்களுக்கு இந்த தோல் உரியிறதை வச்சுக்கொண்டே சொல்லலாம் அது நல்ல கிழங்கா இல்லையான்னு.
ம்
எப்படி இருக்குன்னு. மற்றது கஞ்சிக்கு வந்து இப்போ துண்டுற நாங்கள் நேரம் ஒன்றும் இல்லாமல் எடுக்க வேணும். இப்போ அவிச்சு சாப்பிட்றதாலும் ஒரு சில நேரங்கள் இருக்கலாம்.
ம்
கஞ்சிக்கு வந்து நேரம் இல்லாமலுக்கு நாங்கள் அப்படி வெட்டி எடுக்க வந்து நேரெல்லாம் தவிர்த்து தான் எடுக்க வேணும். இப்போ தோல் எல்லாம் நல்லா உரிச்சு ரெண்டு தரம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் நல்ல வெள்ளையாக இருக்குது.
ம்
ஒரு சில நேரங்கள் இருக்குது, அதில் வெட்டேக்க வந்து நாங்கள் அதை தவிர்த்தி வெட்டி கொண்டாச்சு. கழுவி எடுத்த கிழங்க துண்டு துண்டாக வெட்டி எடுக்க அப்புறம் இப்போ நாங்கள் அவிய விடுறதுக்குன்னு சொல்லி சொன்னால் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். கஞ்சி வைக்கிறபடியாக நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம். நார்மலாக நீங்கள் கறிக்கு வெட்டேக்க எப்படி வெட்டுவீங்களோ அந்த அளவில் வெட்டினா சரி. இதெல்லாம் வெட்டேக்க அந்த நார்கள் வரைக்க தவிர்த்து கொண்டா சரி.
இந்த நடு நரம்பு இருக்குது தானே, அதை விட்டு தான் நாங்கள் வெட்டி கொண்டு வரோம்.
ம்
அது எங்களுக்கு தேவையில்லை. இந்த இடையில சின்ன சின்ன நரம்புகள் சில நேரங்களில் இருக்கும், அதுகளை தவிர்த்து விட்டாச்சு. அதுகள் இருந்தால் கஞ்சிக்கு வந்து அப்படி கடிபடும் எங்களுக்கு. பாருங்க, இதில் வந்து நடு நரம்பாக இருக்குது, இடையிலையும் சின்ன நரம்புகள் இருக்குது. அதனால் வந்து இதை நான் அப்படியே வந்து தவிர்த்து கொள்ள போகிறேன், இது தேவையில்லை. இப்போ வந்து கிழங்கெல்லாம் நாங்கள் வெட்டி கொண்டு வந்துட்டோம். கஞ்சி காய்ச்ச தொடங்க போகிறோம். முதல் வெட்டி எடுத்த கிழங்கை இந்த பானைக்கெல்லாம் கஞ்சி வைக்க போகிறோம். இதுக்கு போடுவோம். மண்பானைக்கு காய்ச்சி கொள்ளலாம். ஆனால் இது வந்து ஒரு மாப்பிடிப்பான கிழங்கு தானே, டக்கனை வந்து அப்படி அடிப்பிடிக்க வலிக்கிற இடம். அதனால தான் நாங்கள் இந்த பானைக்கு காய்ச்ச வலிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கிழங்குக்கு என்ன செய்ய போகிறோம்னா, தண்ணியெலாம் நிறைய பேர் வந்து இந்த கஞ்சி வச்சு கொள்ளுவினோம். நாங்கள் வந்து இப்போ ரெண்டாம் பால் இருக்குது தானே, ரெண்டாம் பால் தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால் புழிஞ்செடுத்த பாலை வந்து விட்டு அதெல்லாம் அவிய விட போகிறோம். இந்த கிழங்குன்ற மட்டத்தோடு விட்டால் காணும். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இது வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற கிழங்கண்டா கொஞ்சம் அவிய விட்டு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்து இப்போ வீட்டு கிழங்கண்டபடியாக இது நல்லா அவியும், அதனால் வந்து முதலே நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்கிறோம். கஞ்சி என்றபடியாக கொஞ்சமாகவே போட்டுக்கொள்கிறோம். இப்போ நீங்கள் அவிச்சு சம்பல் அடித்து சாப்பிட போகிறோம்னா கொஞ்சம் கூட உப்பு போடலாம். ஏன்னா இதுக்கு நாங்கள் சீனி தானே சேர்க்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் உப்பாக தான் போட்டிருக்கிறோம். இப்படியே குலுக்கி போட்டு அவிய விடுவோம். அடுப்பு மூடுவோம். அடுப்பு வந்து எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு அவிய வைப்போம். இதுக்கு வந்து நல்லாவே அவிய வேணும் கிழங்கு. என்ற கஞ்சி தானே, கரைஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா கரைஞ்சி அவியட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். வச்சொரு அஞ்சு நிமிஷம் அப்படித்தான் பெறும்.
ம்
நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு, ஆனால் இன்னும் கரைய வேணும். பார்க்க தெரியும், அப்படியே தடிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ பாலில் அவிய விட்டபடியாக இன்னும் எங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்குமா?
ம் தண்ணியில் அவிய விடுறது இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கும் எங்களுக்கு.
சில பேர் வந்து தண்ணியில் அவிய விடுவேன். ம்
மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
இப்போ நல்லா அவிஞ்சிட்டு எங்களுக்கு இங்கே எப்படி இருக்குன்னு.
ம்
ஆனால் சின்ன சின்ன துண்டுகள் இருக்கட்டுங்க. ஏன்னாடா அது அந்த குடிக்க வந்து கடிச்சு கொண்டு குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படியே துண்டுகள் விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதையும் மசிச்சு விடலாம். மசிச்சா அப்படியே கரைஞ்சிரும் அது அப்படியே.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து தேங்காய் பால் முதல் தரம் புழிஞ்செடுத்த பால் இருக்குதானே, அதை வந்து விட்டு கொள்ள போகிறோம்.
இதை விட இன்னும் ஒரு வித்தியாசமான சுவை வரும்.
ம் ஓ அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நல்ல அந்த பசப்படி பண்ணபடியே அந்த அகப்பையில எல்லாம் அப்படியே ஒட்டி கொண்டு வருது வேறு.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதோட நாங்கள் வந்து கொஞ்சமாக சீனி சேர்க்க போகிறோம். ஒரு சாதுவான இனிப்பு தன்மை இருக்குது எங்களுக்கு கிழங்குல. அதை விட இப்போ பாலும் மட்டும் நாங்கள் தானே அளவாகவே சீனியை போட்டுக்கொள்ளுவோம்.
ஓ
உங்களுக்கு இனிப்பு கூட தேவைன்னு சொல்லி சொன்னால் கூட போட்டுக்கொள்ளுங்க. ஒரு ஐம்பது கிராம் தொடக்கம் ஒரு நூறு கிராமுக்குள்ளே தான் நாங்கள் இந்த சீனியை சேர்த்துக்கொள்கிறோம். என்ன பாலும் இப்போ முதல் பால் நல்லா விட்டுருக்குறோம் தானே, அதுலேயும் எங்களுக்கு இனிப்புத்தன்மை இருக்குது.
ம்
அதனால் வந்து அளவாக போட்டிருக்கிறோம் சீனியை. இப்போ இனி வந்து ஒருக்கா கொதிச்சதுன்னா காணும். இறக்கிட்டு சுட சுட அப்படியே விட்டு குடிக்க வேண்டியா.
குடிக்க வேண்டியா நாக்கு அள்ளுறதுக்குன்னு சுட சுட கொஞ்சம் கொஞ்சம் ஆறணும்.
ஆக சூட கூட குடிக்க குடிக்க இயலாது.
இது பக்கண்டு நாக்கு அள்ளி போடும், கவனமாக பார்த்து வாயில் வைங்கோ.
ம் இது அந்த பசுப்பால் எல்லாமே சூடாடுறது கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் தடிப்பான பொருட்கள் தானே, தடிப்பான சாமான் தானே, அதால் டக்கண்டு ஆறாது.
அவ்வளோ சரியான ஹீட்டாக இருக்குது. ம் எப்படி இருக்கு.
மற்றது இறக்கி வச்சோன்னா இறுகி போடும் என்ன.
ம்
இது வந்து எனக்கு விருப்பம் வந்து பொழுது வடை காய்ச்சி வச்சுட்டு விடிய சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
இப்படியே சாப்பிட்டு இப்படி ஒரு கொதி விரட்டுக்கும் எங்களுக்கு.
ம்
சீனி போட்ட அப்புறம் தனெல்லாம் விட்டுருந்தோம் நாங்கள். ஏன்னாண்டா அப்படி அடி பிடிச்சிடுமில்ல.
ம்
இப்போ வந்து எங்களுக்கு பதம் சரி. நாங்கள் இறக்கி போட்டு அரை விட்டு குடிப்போம்.
இந்த காற்றுக்கு டக்கண்டு ஆறிடும்.
ஆறிடுமோ.
பாருங்க எப்படி காற்று அடிக்குதுண்டு.
அதில் லாவல் மேலே நின்றது பழத்துட்டு தெரியும். ஏன்னா பாருங்க பழம்
லாவல் பழமும் நல்ல சத்து.
ஆறட்டுங்க. நாங்கள் அப்படி இருக்கோம் பார்த்து கொண்டு வருவோம்.
என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
இல்லை முத்தே இல்லை.
காயாத்தான் இருக்கு. ஏன்னா
ம் இங்கே இது மஞ்சளா வேற முத்தி கொண்டு வரைக்குள்ள.
ஓ நல்ல மாபிள் மாதிரி தான் இருக்கு.
இப்போ பச்சை காய். ஓ
பழம் விருப்பமோ இல்லையோ அந்த அவ்வளோ அழகாக இருக்கும் அது.
ம்
இதுலேயும் அந்த கூர்க்காய் மாதிரி இருக்குது, மற்ற உருண்டை காயாகவும் இருக்குது. இந்த மாம்பழங்கள்ல ஒரு சேப்புகள் இருக்கிற மாதிரி இதுவும் அப்படி தான் இருக்கு.
வல்லார சொல்லவே தேவையில்லை, வல்லார தான்.
வல்லார இந்த பக்கம் ஃபுல்லாக வல்லாறு தான். இப்படி இந்த ஏரியாவே வல்லாறு தான்.
என்னென்னு சொல்லிச்சுன்னா அந்த மலைக்கு வந்து எல்லா இடமும் அப்படியே கொடி நல்லாவே படர்ந்துட்டு.
ம்
இண்டையா மதிய கறி என்ன வைப்பேன், முடிய சாப்பாடு சரி. நான் பார்த்தேன்னா அதில் மொசு மொசுக்கை இருக்குது, ஒரு வர செய்வோம் என்ன மொசு மொசு கையில் பிடுங்கி வந்து அதோட முருங்கையிலையும் போட்டு ஒரு வர செய்தால் நல்ல சளிக்கு இருமலுக்கு எல்லாத்துக்கும்.
ஓ
இப்போ வந்து ஓரளவுக்கு ஆறிட்டுது, நாங்கள் அப்படியே விட்டு குடிப்போம்.
மண்சட்டி என்றால் அடியில் சுடாது, பிடிச்சி குடிக்கலாம்.
ம்
இப்போ நாங்கள் தோட்டத்து மரவள்ளியே பிடுங்கி தோட்டத்திலேயே வச்சு சமைச்சாச்சுன்னா இன்றைக்கு அதுவும் முடிய சாப்பாடு முக்கியமாக.
ம் புளிய சாப்பாடு.
ஆ கிட்டத்தட்ட நேரம் இப்போ ஒன்பது மணி.
ம்
ஏன்னா குடிப்போம்.
ஓ
இது கரண்டி சரி வராது.
ம்
இப்படி குடிக்க மேலாலே ஆறுனது மட்டும் வரும்.
வருமா?
கரண்டியாலே எல்லாம் கீழாலே ஆறாவது வருது, சுடுவது.
ஆனால் இப்போ இறக்கி வச்சுட்டா நல்லா இறக்கி கொண்டு வந்துடு.
ம் அந்த மாதிரி இருக்குது.
ம்
சாப்பாடுன்னா சாப்பாடு தான். விடிய விடிய வரலனாக்கா ஒரு சத்தான சாப்பாடுன்னு சொல்லணும் தானே.
ம் சத்தான சாப்பாடு. இந்த துண்டுகளும் கடிவடை நல்லா இருக்கும், சின்ன சின்ன துண்டுகளா.
ம் கரண்டியாலே ஆற்றி விட டக்குன்னு ஆறிடும் இந்த காற்றுக்கு.
ம்
எப்படி இருக்குது இந்த தென்னைகளை இருந்து குடிக்க?
நல்லா இருக்கும் உண்மையிலுமே. ஒரு இலகுவான சாப்பாடு தான், அவ்வளோ சுவையாகவும் இருக்குது.
ம்
மற்ற அந்த இடத்துல இருந்து குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருக்குது.
சத்தம் கூட.
ஃபுல்லாகவே பச்சை பசையில தான் இருக்குது. சொல்லப்போனால் கீழே ஃபுல்லாகவே இந்த இதுதான் இருக்குது, வெள்ளாரை தான் இருக்குது, புல்லும் வெள்ளாரையும்.
புல்லு வல்லாரையும் இந்த புல்லும். ம் முழுக்க வல்லாரை.
ம்
முதல் வந்து வல்லாரை இந்த தாமரை குளத்துக்கரை கீழ் துண்டுக்கு தான் நின்றது.
ம் அது கொடி ஓடியல்
பிறகு மேலே நாங்கள் வைக்கல, அப்படியே மேலே கொடி பிடிச்சி பிடிச்சி ஏறி வந்து முதலாவது வயலுக்கு வந்தது. இப்போ ரெண்டாவது வயலுக்கு வந்துட்டு இனி வந்து கச்சான் வைக்கிற வயலுக்கு வரப்போகுது.
வந்து
அந்த விளிம்புக்கு வந்துடுது.
வந்துடுமா? ஓ அதான் இது கொடி ஓடியல் வேகமாக வந்துடும் எல்லாம்.
ம்
ஆனால் இது வந்து பிடுங்கி இப்போ கொடுக்கல, அது எல்லா வீடுகள்லேயும் இருக்குது. அப்போ கடையிலையோ சந்தையில எல்லா இடத்துலையும் இருக்குது.
இந்தியாவில் எங்கட பக்கம் வந்து உண்மையிலேயே கூடுதலாக முழு முழு பேட்ட வீடுகள்லையும் எல்லாரும் இருக்குது.
ம்
கடையில் பெருசாக வேண்டுன்றது குறைவு, பயங்கர சரியான குறைவு.
குறைவு.
உண்மையிலேயே இந்தியான் காலமாக சாப்பாடு வந்து மரவள்ளி கிழங்கு கஞ்சியோட போச்சுது.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.